Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த விபச்சாரியின் மகன் ஒருத்தர் இருக்கார், ஆபாச ராசா என்கிற ஆ ராசா. நான் ஏன் அவரை வந்து விபச்சாரி மகன், வேசி மகன் இப்படியெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த இவர் வந்து பல தடவை பல்வேறு இடங்களில் பல்வேறு வகையாக நம்ம வந்து hindu தர்மத்தையும் இந்துக்களையும் இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி இப்படியே பேசிட்டு வர்றாரு. இந்த வேசி மகனை என்ன தெருவில் போட்டு அண்ணன் அடிக்கலை, அதனால இந்த இதனுடைய உச்சகட்டமாக இப்போ என்ன ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, வ.உ.சிதம்பரம் பிள்ளை மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர், மாவீரர். அவர் தென்னகத்துல, அதாவது தென்னிந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ரா வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சுதந்திர கனலை, சுதந்திர தீய பத்த வச்சவர் வந்து வ.உ.சிதம்பரம் பிள்ளை. வெள்ளைக்காரனுக்கு எதிராக ரெண்டு கப்பல் விட்டாரு. விட்டு வெள்ளைக்காரனுடைய கப்பல் தொழிலை முடக்கினார். அவனுடைய லாங்குவேஜில் அவனுடைய எதை அடிச்சா அவனுக்கு வந்து வலிக்குங்கிற மாதிரி கரெக்டா அந்த அறிவுபூர்வமா யோசித்து கரெக்டா பண்ணார். கோரல் மில் தூத்துக்குடியில அந்த இதுல இருந்த அந்த கோரல் மில் வெள்ளைக்காரனுடைய மில். அதுல வேலை பார்த்தவங்க எல்லாம் நம்முடைய மக்கள், தமிழர்கள். அந்த தமிழர்களுக்கு சரியான அவன் சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி அதற்காக சட்ட ரீதியாகவே போராடி அவனை அவன் கோர்ட்லேயே அவன் நீதிபதியை வச்சியே ஆமா அது தப்பு தான் ஒத்துக்க வச்சு அந்த ம மக்களுக்கு, அந்த தொழிலாளிகளுக்கு உரிமையை மீட்டு கொடுத்தவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. இன்னைக்கு தொழிற்சங்கம் வச்சு இந்த ஊரை ஏமாத்திட்டு இந்த கம்யூனிஸ்ட் கோஷ்டிகள் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் முன்னாடியே சுதந்திர போராட்ட காலத்திலேயே அவ்வளவு பெரிய சாதனையை நிகழ்த்தினவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. தேச துரோக வழக்கில கைது செய்யப்பட்டு நாற்பத்தோரு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. அவரு கூட சுப்பிரமணியம் சிவாவும் சேர்ந்துதான் ரெண்டு பேருக்கு தான் ஜெயில் தண்டனை. ஜெயில கல் உடைச்சாரு, செக்கிழுத்தாரு, இன்னும் என்னெல்லாமோ கொடுமைகளை அனுபவிச்சாருங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஏறக்குறைய தெரியும். தெரியாம பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இல்லை. இவரை ஜெயில அடைச்சதுனால போராட்ட களத்துக்கு வந்து போராடின பல்லாயிரக்கணக்கான இருபது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட, அதை விட கூட லட்சக்கணக்கான இளைஞர்களையும் நீங்க எடுத்துடுங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள்ல ஒருத்தர் தான் வீரர் வாஞ்சிநாதன். அதனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடாதான் வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களை ஜெயில அடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த ஆஸ் கலெக்டரை மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு சுட்டு கொன்னார். சுட்டு கொல்லப்பட்ட அந்த வாஞ்சி வாஞ்சிநாதன் அவர்களுடைய உடலை காக்காக்கும் கழுகுக்கும் வெட்டி போட்டான் இந்த ஈனப்பிறவி வெள்ளைக்காரன் அரசாங்கம். இன்னைக்கு வந்து அவன் வந்து நமக்கு வந்து வெள்ளைக்காரனை அடி வருடியா இருக்க அந்த ஆஹ் சபாநாயகர் இந்த கேடு கெட்ட அப்பாவு மாதிரியான ஆட்கள் வெள்ளைக்காரனுக்கு இன்னமும் கூஜா தூக்கிட்டு அலையிறாங்கல்ல, இவங்கெல்லாம் இந்த வரலாறை படிக்கல படிக்கல அல்லது படிச்சு முடிச்சுக்கிட்டு இன்னமும் தெரியாத மாதிரியே இந்த கொத்தடிமை வேலை பார்க்குறாங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்ப என்ன விஷயம்னா, இப்படிப்பட்ட ஒரு மா வீரனை சுதந்திர போராட்டத்துல எந்த வகையில நீங்க எழுதினாலும் அவரை வந்து நீங்க மறுக்க முடியாது. அந்த அவருடைய வ.உ.சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிற அந்த பிள்ளையினுடைய அந்த கையெழுத்திலேயே அந்த காலத்துல எல்லாருமே ஜாதி பேரோட சேர்ந்துதான் பலரும் பயன்படுத்தியிருக்காங்க. அதை மாதிரி அவரு வ.உ.சிதம்பரம் பிள்ளை, பேரே பிள்ளை தான். வ.உ.சிதம்பரம் பிள்ளைங்கிறது அவருடைய பேரு, பேரோட சேர்ந்ததா, ஜாதி பேர் இல்ல, பேரோட சேர்ந்ததுதான் பிள்ளையும். அந்த பிள்ளையை வெட்டி கத்தரிச்ச ஆட்களை தான் இந்த திராவிடிய மகன்கள். இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி வந்த உடனே செய்ததை ஒருவேளை அந்த வேலையும் செய்தாங்க. அவருடைய பேரை நாங்க வெட்டி எடுத்து கையெழுத்துல இருந்ததை வெட்டி விட்டாங்க. எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஆட்சின்னு பார்த்துடுங்க. இதெல்லாம் பண்ணாரு. இப்ப என்னன்னா அதனுடைய உச்சபட்சமா இந்த விபச்சாரி மகன், இந்த வேசி மகன் இருக்காரு பாருங்க, ஆ ராசா, அவர் வந்து இப்ப வந்து இந்த வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களை ரொம்ப கேவலமா கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசியிருக்கார். கொஞ்சம் வேதனையான விஷயம் இது. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு இழிவான செயல். இந்த ஈனப்பிறவி, இந்த விபச்சாரி மகன் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடைசி காலத்துல அவரு யாரு, வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து காலில் விழுந்தாராம். என் மகனுக்கு எப்படியாவது ஒரு போலீஸ் வேலை வாங்கி கொடு, போலீஸ் வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டாராம். கேட்டு அவருக்கு காலில் வந்து விழுந்தாராம். ஆஹ் அப்படி விழுந்தவர் தான் வ.உ.சிதம்பரம், வ.உ.சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா, ரொம்ப சாதாரணமா, அதாவது வாய வா நாக்கு இருக்குங்கிறதுனால என்னத்தை வேணாலும் பேச பேசலாம்னு நினைக்கிறாரு ஆ ராசா. இந்த தரங்கட்ட மனிதனை பத்தி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி வ.உ.சி பத்தி இன்னும் சில தகவல்களை சொல்லணும். இந்த ஆள் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்கணும். முத முத உண்மை கிடையாது, இவ் ஏனுக்கடி கட்டமைச்சது. இந்த இந்த ஆளு பத்தி உடைய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்பதான் சமீபத்துல எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை வந்து இழிவுபடுத்தி பேசினார். அவர் ஒரு புரட்சி தலைவர். அவர் அவர் மக்கள் மத மனதில் நீங்காத இடம் நிறைந்தவர். தமிழகத்துல அவர் கடைசி வரைக்கும் அவர் படுக்கையில விழுந்த பிறகு கூட மக்கள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல மக்கள் இதயத்துல ஆட்சி செய்தவர். மக்கள் அதாவது தமிழகத்துல மட்டும் ஆட்சி செய்யல, தமிழகத்துல உள்ள ஒவ்வொரு தமிழனுடைய இதயத்திலும் ஆட்சி செய்தவர் ஆட்சி செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அவரை போய் இழிவுபடுத்தி பேசினார். இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இப்ப ரெண்டாவது வந்து இது பண்ணி என்ன அப்படின்னா, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு எங்கெல்லாம் வந்து கொல்லி வைக்க போறாங்களோ அப்பமெல்லாம் திசை திருப்பி விடுறதுக்கு இந்த அந்த ஆபாச ராசான்னு சொன்ன பாருங்க, இந்த விபச்சாரி மகன் இல்ல இந்த வேசி மகன் மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மகன்களை வந்து களத்துல இறக்கி விடுவாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுல வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்தாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல ஈவே ராமசாமி நாயக்கர் பிறந்தார். நீங்க அந்த காலகட்டத்தையும் அவர் பிறந்த அந்த இதையும் நீங்க கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுடுங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல வாவேசு ஐயர் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல சுப்பிரமணிய பாரதியார் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல சுப்பிரமணிய சிவா பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல வீரன் வாஞ்சிநாதன் பிறந்தார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல செண்பகராமன் பிள்ளை பிறந்தார். ஒரு சின்ன இதுக்கு நான் தகவல் சொன்னேன். இவங்க எல்லாருமே தொள்ளாயிரத்துக்கு மேல வரும்போது மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், வெள்ளைக்காரனுக்கு சிம்ம சொப்பனமா திகழ்ந்த பலர்களும் இதுல இருக்காங்க. அது வா வா வ.உ.சிதம்பர பிள்ளையா இருந்தாலும் சரிதான், வீரன் வாஞ்சிநாதனா இருந்தாலும் சரிதான், நீலகண்ட பிரம்மச்சாரியா இருந்தாலும் சரிதான், செண்பகராமன் பிள்ளையா இருந்தாலும் சரிதான், இவங்க எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு கண்ணுல விரலை விட்டு ஆட்டின ஆட்கள். தமிழகத்துக்கு வெளியே, இந்தியாவுக்கு வெளியே ஒரு அரசாங்கத்தையே நிறுவன ஆளு செண்பகராமன் பிள்ளை. இப்ப நான் எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இவங்க வாழ்ந்த அந்த பிறந்த தேதியெல்லாம் சொன்ன பாத்தீங்களா, இதே மாதிரி அண்ணாதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்தார், கருணாநிதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தார். இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இந்த கும்பல்கள் குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்த ஈவே ராமசாமி நாயக்கர் சுதந்திர போராட்டத்தினுடைய கடைசி சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சோம்னா அந்த கடைசி நாற்பத்தி ஏழு வருஷம் இருக்கு பாத்தீங்களா, அது மிக முக்கியமான ஆண்டுகள். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வஉசியை வந்து கை கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. தேச துரோக வழக்கு. எந்த தேசத்துக்கு துரோகம் செய்தார் அவரு? சுதந்திரம் வேணும்னு கேட்டாரு, அவர் தேச துரோக வழக்கம் சரி போட்டு அவரை சித்திரவதை பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல அண்ணாதுரை பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கருணாநிதி பிறந்தார். அவர் ஜெயில செக்கிழுத்து கல் உடைச்சி நாசமா போய் அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தவர். இன்னைக்குள்ள சூழ்நிலையில எல்லாத்தையும் இழந்து, நாட்டுக்காக வீட்டையே இழந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணி கடைசியில வெளியே வந்தார். சரிங்களா? இப்ப என்னன்னா இந்த இந்த விபச்சாரி மகன் ஆ ராசா வந்து சொன்னாரு பாத்தீங்களா, ஈவேராட்டை வந்து அவர் வந்து மண்டிட்டாரு, அவருக்கு மகனுக்கு போலீஸ் வேலை வேணும்னு கேட்டு கேட்டாருன்னு சொன்னார் பாத்தீங்களா. இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் காலமாயிட்டார். முக்கியமான விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல. அப்படின்னா இந்த ஆளு சொல்றான் பாத்தீங்களா, அதான் வஉசி வந்து ஈவேராவிட்ட வந்து எனக்கு எங்க மகனுக்கு வேலை கொடு, போலீஸுக்காரன் வேலை கொடுங்கன்னு கேட்டாருன்னு சொல்றாரு பாத்தீங்களா. அந்த காலகட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்னாடி. அது என்ன காலம்? வெள்ளைக்காரன் காலம். வெள்ளைக்காரன் நம்மளை அடிமைப்படுத்தியிருந்த காலம், இவரு சிறைப்பட்டிருந்த காலம். சிறையிலேருந்து வெளியே வந்தாருன்னு வச்சிருங்க. ஆனாலும் வெள்ளைக்காரனை எடுத்து போராடி உச்ச கடைசி மூச்சு வரைக்கும் வெள்ளைக்காரனை எடுத்து போராடினவர் ஈவேராட்ட போய் என் மகனுக்கு வேலை எந்த அப்படின்னா அப்ப போலீஸ்காரன் வேலை எவன் கொடுப்பான்? அப்போ ஈவேரா என்னவா இருந்தார்? அப்போ தமிழக முதலமைச்சரா இருந்தாரா? சுதந்திரம் அடையதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் எப்படி அவர் என்ன என்ன கடைசி வரைக்கும் அந்த ஆளு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. அவர்கிட்ட போய் எதுக்கு வந்து ஈவே வஉசி வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து என் மகனுக்கு முதல்ல அவர் கேட்பாரா?
கேட்பார முத? அந்த மாதிரி கீழே இறங்கி போவார் அவரு. கடைசி வரைக்கும் அவரு ஒரு சாதாரண கடை வச்சு பொழைப்பு நடத்தினாரே தவிர, எண்ணெய் விற்று பிழைத்தாரே தவிர எவனுக்கு காலையும் போய் அவர் விழல. தன்மான சிங்கம். அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருங்கிறத சவுத் ஆப்பிரி தென்னாப்பிரிக்காயில உள்ள தமிழர்கள் நினை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நிதியை திரட்டி அந்த காலத்திலேயே அதை அங்க போன மகாத்மா காந்திகிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. மகாத்மா காந்தி கடைசி வரைக்கும் இவர்கிட்ட சேர்க்கவில்லை. அது என்ன காரணம் நமக்கு தெரியாது. இப்படி ஒரு தகவல் இருக்கு. அதனால அந்த பணத்துக்கு பேர் தான் காந்தி கணக்கு அப்படின்னு ஒரு கணக்கு அதுல இருந்து தான் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட நிலைமையிலும் கூட எவங்கிட்ட போய் அவர் பிச்சை எடுக்கல. வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கடைசி வரைக்கும் அவர் மூச்சு போறது வரைக்கும், அவர் இறுதி மூச்சு விடும்போது கூட பாரதியாருடைய பாட்டை தான் கேட்டுட்டே இருந்தார். அதுதானே வரலாறு, அதுதான் நாம படிச்ச வரலாறு, உண்மையான வரலாறு அதுதானே. இந்த ஆள் என்ன சொல்றான், யாரு இந்த விபச்சாரி மகன் என்ன சொல்றாரு, ஆ ராசா என்ன சொல்றான், அது வந்து அவர்கிட்ட போய் கேட்டாராம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அவர் மரணமே அடைஞ்சிட்டார். சுதந்திரம் அடைஞ்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஈவே ராமசாமி நாயக்கர் எந்த ஒரு கவுன்சிலரா கூட வரல. சரியா, சுதந்திர இந்தியாவில். இல்லைன்னா அவர் வந்து ஒரு எம்எல்ஏவும் வரல, ஒரு அமைச்சரும் கிடையாது, எதுவுமே கிடையாது கடைசி வரைக்கும். இவர் வந்து எப்படி வேலை வாங்கி கொடுத்தாரு? எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு? எப்படி வேலை வாங்கி கொடுக்க முடியும்? சரி, முப்பத்தாறுக்கு முன்னாடி அவர் வந்து இவர்கிட்ட வந்து கேட்டாரு, ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு. எந்த கவர்மெண்ட்ல வேலை வாங்கி கொடுத்தாரு? எந்த கவர்மெண்ட்? வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல வஉசிக்கு பையன் மாதிரெல்லாம் போய் வேலை பார்த்தாங்க, அப்படிதானே? போலீஸ்காரனா வேலை பார்த்தாங்க, அப்படிதானே? என்னங்க கதை சுத்தினாலும் ஒரு அந்த வைக்கம் வீரரா இருந்தாலும் சரிதான், யுனெஸ்கோ விருதா இருந்தாலும் சரிதான், எல்லாமே ஃப்ராடு தான். இந்த கும்பலே ஃப்ராடு கும்பல் தான். இது மிகப்பெரிய ஒரு எத்துவாளித்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. தீக்காணி ஒரு கட்சி இருக்கு, ஒரு அமைப்பு இருக்குல்ல, இந்த திராவிட திராவிடியா கழகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஆரம்பிக்கப்பட்டது, சரிதானே? சுதந்திரத்துக்கு முன்னாடி. சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்துல வரும்போதுதான் இந்த திராவிடிய மகன்கள் எல்லாம் சேர்ந்து அதுல இருந்து அதை அது அந்தந்த சுதந்திர போராட்டத்தினுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு திசை திருப்பி மடைமாற்றம் பண்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் நீதி கட்சி. அதுக்கு தொடர்ந்து வந்ததுதான் இந்த திராவிடியா கழகம், இதெல்லாமே. சரி, நீதி கட்சியில இவர் எப்ப இருந்தாரு? ஒருவேளை அவர் ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தாரு, அதுல இருந்த ஒரு வேலை வாங்கி வெள்ளைக்காரன்ட்ட கூட, வெள்ளைக்காரனு காலக்களி நக்கி பிழைச்ச குடு கும்பல் தான் இது. சரி, அப்படியே நக்கி இவருக்கு வேலைக்கு வேலை வாங்கி கொடுக்கறதாவே ஒரு கணக்கு வச்சுடுவோமே. எப்ப இருந்தாரு இவர் நீதி கட்சி தலைவராக? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் தான் ஈவே ராமசாமி அவர் வந்து அதை நீதி கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அப்போ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மரணம் அடைஞ்சு போயிட்டாரு வ.உ.சிதம்பரம் பிள்ளை. எப்படி அவர்கிட்ட போய் பதவி எனக்கு உதவி என்னன்னு இப்படி கேட்டிருக்க முடியும்? இவரே தான் நீதி கட்சி தலைவராக இருந்தா இருந்தா சரி, வெள்ளைக்காரனுக்கு சொம்பு கூஜா தூக்கிட்டு தெரிய கும்பல், அதனால ஏதோ ஒரு வகையில செய்து கொடுத்துரும். முத அவர் வந்து அந்த மனுஷன் எப்படி, அவருடைய கட்டை எப்படி வேகம், அவர் எப்படி கேட்பாரு? வெள்ளைக்காரன்ட்ட போய் எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு, வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல என் மகனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்பாரு அவரு. அது எப்படி கீழே இறங்கி வருவாரு? எவ்வளவு பெரிய ஒரு தேச பிதா மகனை எவ்வளவு ஈஸியா கொச்சப்படுத்திட்டாங்க பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் திராவிடியா மகன்கள், திராவிடியா மாடல்னா இதுதான். சரி, அடுத்து பாருங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் தீக்காங்கிற அமைப்பை ஆரம்பிச்சார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் உயிரோட இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் நீதி கட்சி தலைவராக இருக்கும் போதும் அவர் உயிரோடையே இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? வா இவர் ஈவே ராமசாமி அவருடைய இளமை பருவத்துல என்ன செய்துட்டு இருந்தாரு? விபச்சார விடுதிகளுக்காக சுத்திட்டு இருந்தாரு, அப்படிதானே? அந்த நேரத்துல போய் இவர் வந்து வெள்ளைக்காரனுக்கு வேலை, வெள்ளைக்காரன்ட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுத்துருப்பாரா? வேலை வாங்கி கொடுத்துட்டு இருந்தாரா? நிறைய பேருக்கு. எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தாரு வேலை? இது வரைக்கும் ஈவே ராமசாமி நாயக்கர் எத்தனை பேருக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காரு சொல்லுங்க? ஒரு ஆளை சொல்லுங்க, இவருக்கு வந்து இவர் தான் வேலை வாங்கி கொடுத்தாரு. வேலை வாங்கி கொடுக்கறதா இருந்தா தான் அண்ணாதுரைக்கு வேலை வாங்கி கொடுத்து அந்த ஆள் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாரு, அப்படிதானே? அதானே உண்மை, யதார்த்தமான நிலவரம் அதானே. எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா எதுவுமே செய்யாதங்க. அதாவது நோக்கம் என்ன அப்படின்னா வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களை வந்து கொச்சைப்படுத்தணும், இழிவுபடுத்தணும், கேவலப்படுத்தணும். அதை வந்து இதை பேசின உடனே இப்ப நான் பேசுறேன், இதை மாதிரி எல்லாரும் எல்லா அதாவது குறிப்பாக தேசிய தேச பக்தாளர்கள், தேசியவாதிகள் அத்தனை பேரும் இந்த பக்கத்துல பேச ஆரம்பிப்பாங்கல்ல, விவாதிக்க ஆரம்பிப்பாங்கல்ல. அப்படின்னா அந்த ஓங்கோல் இளவரச முடிசூட்டுறதுக்கு நெருக்கி கொண்டு வராங்களா, அது யாருக்கும் தெரியாம போயிடும். ஆஹ் இந்த நமக்கு ஒரு கையாலாகாத ஒரு முதலமைச்சர் இருக்காருல்ல, வெளிநாட்டுல போய் மூவாயிரத்தி முன்னூத்தி மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் நான் கொண்டு வந்தேன்னு ஊரை உலகமாக பிராட பிராடத்தனத்தை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. நம்ம நாட்டிலேயே தொழில் செய்யக்கூடிய கம்பெனி எல்லாம் போய் ஸ்பெயின்ல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன்னு சொன்னார் பாத்துங்க. இதுல இருந்து மடை மாற்றம் பண்ணுனா இப்படி எதையாவது கிளப்பி விடணும். இந்த மாதிரியே காலக்கலவை பண்ணிட்டு இருக்கனால இதையும் கிளப்பி விடுறாங்க. ரொம்ப நாள் இது நீடிக்காது. இப்ப நான் உங்களுக்கு கடைசியா நான் அந்த முத்தாய்ப்பா சொல்றேன், எதுக்கு இவரை வந்து நான் வேசி மகன்னு சொல்றேன், எதுக்கு இந்த ஆளை வந்து நான் விபச்சாரி மகன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு நாம வந்து யாரையாவது இழிவுபடுத்தியா பேசுவோம்? இல்லைன்னா இதை இழிவுபடுத்துறேன்னு சொல்ல முடியாது. இதை வந்து அதுக்கு சரியான காரணம் இருக்கு. என்ன சொல் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு ஆ ராசாங்கிற ஆபாச ராசா அந்த வேசி மகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்துக்களாக பிறந்த ஒவ்வொருவனும் விபச்சாரி மகன் சொல்றாரு. விபச்சாரி வேசி எது வேணா வச்சுடுங்க, விபச்சாரி மகன் இந்த ஆள் சொல்றான். அப்படிதான் சொன்னார். இது வரைக்கும் அந்த வார்த்தையை பின்வாங்கவே இல்லை. இந்துக்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும், அப்ப இந்துக்கார எல்லாருமே விபச்சாரி மகன், அப்படித்தானே? அப்படித்தானே? நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, இந்த ஆளு இந்த விபச்சாரி மகன் இந்த ஆதி திராவிடர்னு தான் சான்றிதழ் வச்சிருக்கார். அந்த சான்றிதழை பயன்படுத்தி தான் நீலகிரி தனி தொகுதியில போட்டிட்டு இப்ப எம்பியா உட்கார்ந்து இருக்கார். அப்ப அவன் விபச்சாரி மகன் தானே? கரெக்டா தானே நான் சொல்றேன், நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. hindu என்றால் விபச்சாரி மகன். அப்ப hindu ஆதி திராவிடர்னு சொல்லி சான்றிதழ் வச்சு அதன் மூலமா போட்டிட்டு இன்னைக்கு வரைக்கும் சான்றிதழ் படி நான் hindu ஆதி திராவிடர் தான் சொல்லக்கூடிய ஆ ராசா விபச்சாரி மகன் தானே, வேசி மகன் தானே. இந்த வேசி மகனுக்கு அந்த மாபெரும் தலைவரான வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு?
இதுதான் இவங்களுடைய பித்தலாட்ட அரசியல். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, கிட்ட குட்டி உங்களுக்கு எல்லாம் செருப்படி கிடைக்கும். தெரு தெருவா உங்களை போட்டு நாயை மிதிக்கிற மாதிரி மிதிக்க போறாங்க. இப்படியே பேசிட்டு வாங்க. அடுத்து எலெக்ஷன்லாம் வரும்ல, வரும்போது மக்கள் வந்து ராஜபட்சே ஒரு நாட்டினுடைய அதிபராக இருந்த அந்த ஆளுக்கே அந்த நிலைமர நிலவரம், உங்களுக்கு எம்மாத்திரம் பாருங்க. அன்னை பாருங்க, அன்னை மட்டும் இதை மட்டும் சொல்லாம, இதுக்கு என்ன அப்படிதான் பயன்படுத்திட்டு இருந்தீங்க. ஐயையோ என்ன நசுக்கப்பட்டவன், நான் பிசுக்கப்பட்டவன், இப்படியெல்லாம் சொல்லாம இருந்தா சரிதான். நன்றி, வணக்கம்.